இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எக் லாலிபாப் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ அது கூட கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம் அதை. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ அது கூட அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சு அவிச்சு வச்சுருக்கேன். அதை மசிச்சு அது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன் மசாலாவோட. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு எடுத்து பிணைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சி வச்சதுலேருந்து கோன் ஷேப்புக்கு அதை மடித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை உள்ளே வச்சிடலாம். இப்போது இது சென்டரில் ஒரு கோடுக்கு மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஐஸ்டிக்கை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த மாடலில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுப்பில் இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை வச்சிடலாம். வச்சுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். இப்போ அது ஒரு சைடு வந்துருச்சு, நான் சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அது ரெண்டு சைடும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம்.